தேனி காமராஜர் பேருந்து நிலையத்திலிருந்து பங்களாமேடு திடல் வரை 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் 14ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் தேசிய கொடியேந்தி ஊர்வலம் சென்றனர். 79ஆம் ஆண்டு சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் போராட்டத்தின் போது உயிர் நீத்தோரை கௌரவிக்கும் வகையில் தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் தலைமையில் தேனி காமராஜர் பேருந்து முனையத்திலிருந்து நேரு சிலை வழியாக மதுரை சாலை பங்களாமேடு திடல் வரை இந்திய திருநாட்டின் மூவர்ண கொடியை ஏந்தியவாறு ஊர்வலம் சென்றனர். இந்த ஊர்வலத்தின் போது பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள், இளைஞரணி மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சியின் மகளிரணி நிர்வாகிகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஊர்வலம் முடிந்த பின் தலைவர் ராஜபாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில், அனைவருக்கும் 79வது சுதந்திர தின விழா வாழ்த்துக்கள். இந்த சுதந்திரத்திற்கு பின் மிகப்பெரிய வலி உள்ளது, வடு உள்ளது, ஆறாத ரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் தேசம் முழுக்க உணர்வோடு சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் காலகட்டத்தில் இன்னும் தமிழகத்தில் காலனி ஆதிக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் வெளிப்பாடுதான் தலைநகர் சென்னையில் தூய்மை பணியாளர்கள் மீது அடக்குமுறையை ஏவி திமுக அரசு நள்ளிரவில் கைது செய்துள்ளது. இது திமுக அரசின் ஆதிக்கத்தை காட்டுகிறது. இதனை தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது என்று கூறினார்.
79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணி சார்பாக தேசிய கொடி ஊர்வலம் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த நேரத்தில் அனைவருக்கும் 79வது சுதந்திர தின வாழ்த்துக்களை தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய சுதந்திரம் நம்மளுக்கு, இந்த சுதந்திரத்துக்கு பின்பாக மிகப்பெரிய வலி இருக்கின்றது, வடு இருக்கின்றது. இன்னும் அது ஆறாத ரணமாக நம்மளுக்கு காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தேசம் முழுக்க சுதந்திரத்திற்கான பெருமையோடு நாம் அனைவரும் சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் தமிழகத்தில் காலனி ஆதிக்கத்தை போல வெள்ளைக்காரன் நம்மளுக்கு நள்ளிரவில் சுதந்திரம் கொடுத்து இந்த தேசத்திற்கான சுதந்திரத்தை நம்மளுக்கு நம்ம சுதந்திரமாக செயல்படுவதற்கு நம்மளுக்கு வழிவகுத்து கொடுத்தான். ஆனால் தமிழகத்தில் நடக்கக்கூடிய காட்சிகள் அனைத்தும் சுதந்திரம் பெற்ற இந்த காலகட்டத்தில் கூட நேற்றைய தினம் தமிழகத்தினுடைய சென்னை மாநகரில் துப்புரவு தொழிலாளர்கள் பெண்கள் நள்ளிரவில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எப்பேற்பட்ட காலகட்டத்தில் சுதந்திரமாக நம்மெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் காலனி ஆதிக்கத்தினுடைய காலத்தை போன்று தமிழகத்தில் ஒரு அடக்குமுறை ஆட்சியானது இந்த தூய்மை பணியாளர்களுக்கு, துப்புரவு பணியாளர்களுக்கு அவர்கள் அடக்குமுறையை ஏவி நள்ளிரவிலே கைது செய்திருக்கின்றார்கள். இது எப்படின்னு பாருங்க. தேசம் முழுக்க சுதந்திரம் பெற்றாலும் கூட தமிழகம் இன்னும் ஆதிக்க சக்தியோடு அச்சுறுத்தலோடு தனக்கு கீழ் பணி செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு ஒருதலை பட்சமாக காவல்துறையை வைத்துக்கொண்டு கட்டுப்படுத்த நினைக்கின்றது. மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே, இந்த சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் படித்தவர்கள், பணக்காரர்கள், சக்தி அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், ஜாதி கட்சிகள் சார்ந்தவர்கள்லாம் எப்பேற்பட்ட போராட்டத்தை நடத்தி நாள் கணக்கில் வெற்றிகரமாக நீங்கள் அவங்ககிட்ட போய் பேச்சுவார்த்தைலாம் நடத்திருக்கீங்க. பாவம் துப்புரவு பணியாளர்கள், அவர்களுக்கு பேசுவதற்கு ஆள் இல்லைன்றதற்காக, அவர்களுடைய பேச்சு எடுபடாது என்பதற்காக காவல்துறையை ஏவி நள்ளிரவில் கைது செஞ்சிருக்கீங்க. இந்த நேரத்தில் தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. ஒட்டுமொத்த இந்த தேசத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும், குறிப்பாக இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய நியாயமான கோரிக்கைக்கும் எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் உறுதுணையாக இருப்பேன் என்று செய்தியை சொல்லியிருக்கின்றார். அதே அடிப்படையில் நாங்களும் அவர்களுக்கு பின்னால் நிற்கின்றோம் என்ற செய்தியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.